வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நிறைய செய்தி இருந்தாலும் ரெண்டு மூணு விஷயம் முக்கியமாக பார்க்கப்படுது. கர்நாடகா கர்நாடகா தேர்தலை மனதில் வைத்து பிஜேபி போடக்கூடிய மெகா திட்டம். ஏற்கனவே போன தேர்தலில் அவங்க நிறைய பண்ணாங்க. ஜெகதீஷ் ஷெட்டருக்குலாம் சீட்டு கொடுக்கல, அவர் காங்கிரஸுக்கு போனார், மறுபடியும் இப்போ பிஜேபியிலே வந்துட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி டி கே சிவகுமாரை எதிர்த்து மஞ்சுநாத் அப்படிங்கன்னு பிரபலமான ஒருத்தரை நிற்க வைக்கிறாங்க. டஃப் ஃபைட்டு. ஏன்னா மஞ்சுநாத் வந்து நம்ம தேவகவுடாவுக்கும் சொந்தக்காரர், டாக்டரு, பெரு பெரிய பேர் உள்ளவர். டி கே சிவகுமார் தம்பி எதிர்த்து நிற்க வைக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராஜ்குமார் அவங்க மருமகன் நிற்கிறாங்க. அது ஒரு காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பலம். ஏற்கனவே டி கே சிவகுமார் இறங்கி வேலை செய்வார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக எந்த பிஜேபி வந்து கர்நாடகத்தில் பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டு இருக்கலாம்னு நினைக்கும் போது ஏற்கனவே முன்னாள் கர்நாடகா துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா இன்னைக்கு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. நாளை இந்த சிவமோகா தொகுதியில் வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை. ஏன்னா சிவமோகா தொகுதிங்கிறது ஈஸ்வரப்பா ஐந்து தடவை எம்எல்ஏவாக இருந்த தொகுதி, டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு, சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ பவர்ஃபுல்னு பார்க்கணும். ஏற்கனவே ஜெகதீஷ் ஷெட்டர் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் துணை முதல்வராக இருந்தார். ஏற்கனவே ஜெகதீஷ் ஷெட்டர் கோச்சிட்டு போயிட்டு மறுபடி வந்துட்டார். திடீர்னு ஈஸ்வரப்பா போனதுனால என்ன விளைவுகள் ஏற்படும்? ஈஸ்வரா அப்பா வந்து அவங்க பையனுக்கு சீட்டு கேட்குறாரு. ஆனால் அதே தொகுதியில் சிவமொக்கா அந்த தொகுதியில் வந்து எடியூரப்பா பையன் ஏகவேந்திரா அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏற்று நிற்பேங்கிற மாதிரி இன்றைக்கி சொல்லிட்டாரு. அப்போ தேவையில்லாமல் எடியூரப்பாவை ஒரு தொகுதிக்குள் முடக்க இன்றைக்கி வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக போட்டி போடும்போது அவருக்கு சிக்கல். எடியூரப்பா தான் பேஸு, அந்த பேஸையே தகர்க்கிற மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் உள்ளடி வேலைகள் நிறைய இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம அண்ணாமலையோட பி எல் சந்தோஷ் அவர் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு எடியூரப்பா சொல்லிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்நாடகாவில் என்ன நடக்கிறது? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கர்நாடகாவை தான் தென்னிந்தியாவில் ஓரளவுக்கு ஜெயிப்போம், ஓரளவுக்கு இல்லை ஃபுல்லாக அடித்து காலி பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பெங்களூரில் அவ்வளோ குடிநீர் தட்டுப்பாடு, இதை மெட்டீரியல் ஆக்கணும், உண்மையிலே மெட்டீரியல் ஆக்கக்கூடிய வேகமாக பண்ணான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடியூரப்பா வந்து பெங்களூரில் வந்து தட்டுப்பாடு, இதை தீக்கிறதுக்கு டி கே சிவகுமார் முயற்சி பண்ணால் இமாச்சல பிரதேசத்தில் பஞ்சாயத்து பார்க்க போயிட்டாரு அப்படிங்கிற கோஷம் வைப்பார். இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போயின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தானே விழுந்த கனி மாதிரி வந்திருக்கிறது இந்த ஈஸ்வரப்பா பேச்சு. இன்னொரு பக்கம் கடந்த தொண்ணூறு நாட்களில் பிஜேபி இந்த கூகுளில் விளம்பரம் கொடுக்கறதுக்கு செலவிட்ட தொகை முப்பது கோடி. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை செலவிட்ட தொகை தொண்ணூறு கோடி அப்படின்னு வந்திருக்குது. அதாவது வேறு எந்த கட்சியும் விளம்பரம் கொடுக்க முடியாது. ஏன்னா கூகுள் அந்த ஃபேஸ்புக் முழுக்க முழுக்க இவங்களே ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே இந்த பதிவில் சொல்லியிருந்தோம், வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் செலவு பண்ணுறதுக்கு பணமும் இல்லை, ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இன்னைக்கு நடப்பது என்ன? கர்நாடகா இப்படி ஆட்டம் காணும்னு அவங்க நினைச்சாங்களா? எல்லா ஸ்டேட்லையும் ஜெயிக்கக்கூடியவர்களால் கர்நாடகத்தில் ஏன் கோலோச்ச முடியவில்லை? இந்த டி கே சிவகுமார் ரொம்ப பெரிய இடைஞ்சல் கொடுக்குறாருன்னு பார்த்தா கட்சிக்கு ஏற்கனவே துணை முதல்வராக இருக்கக்கூடியவரே பிரச்சனை கிளப்புறாருன்னா இந்த ஈஸ்வரப்பாவால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்நாடகா நம்ம சொல்கிறோம்ல, ஏற்கனவே நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே பொம்மை முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு வந்து சீட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே எடியூரப்பா பையன் அவருக்கும் சீட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா எல்லா பெரிய ஆளுக்கும் சீட்டு கொடுத்து இன்றைக்கி பெரிய லெவலில் எப்படியும் கர்நாடகாவை ஜெயிக்கணும், டி கே சிவகுமாரை எதுக்கணுங்கிறதுக்காக அவருக்கு ரொம்ப பிரபலமான ஆட்களை எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கே வந்தது பிரச்சனைன்னு பார்த்தா போன தேர்தலையே நடந்த விஷயம் என்ன, ஏற்கனவே பிஜேபியிலிருந்து அதிர்ச்சி தலைவர்கள் நிறைய பேர் களமிறங்கினாங்க, அவர்களை கட்சி விட்டு நீங்கினாங்க, சீட்டு கொடுக்காம இருந்தாங்க. அதுதான் ஜெகதீஷ் ஷெட்டர், அவர் போய் காங்கிரஸில் சேர்ந்தார். இன்றைக்கி என்ன நிலவரம், ஈஸ்வரப்பா அப்படிங்கிறவர் அந்த சிவமோகா அந்த தொகுதியில் நாலு முறை ஜெயிச்சவர். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு வந்து நான் வந்து எங்கள் ஆதரவாளருடன் கூடி முடிவெடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஒருவேளை அவர் பாத அவர் வந்து இல்லை இல்லைங்க போட்டியிடுறது முடிவாயிடுச்சு, அவங்க தம்பி பையன் போட்டியிடுறதா சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே எடியூரப்பா என்கிட்ட கொடுத்த உத்தரவாதம் என்னன்னா, அவர் சொல்லிட்டார், நான் அரசியல் விட்டு ஒதுங்குறேன், என் பையனுக்கு சீட்டு கொடுங்க, சீட்டு கொடுப்பேன், நானே பிரச்சாரத்துக்கு வருவேன்லாம் எடியூரப்பா சொன்னார். இன்றைக்கி எடியூரப்பா அவர் பையனை நிறுத்திட்டு என் பையனை வந்து காற்றுல பறக்க விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த சுரங்கம் ஜனார்த்தன ரெட்டி அவர் தனியாக நின்று அவர் கொஞ்சம் ஓட்டை பிரிக்க ட்ரை பண்ணுறாரு. அவர் அங்கே வலுவான வேட்பாளரும் கூட. ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக அந்த விவசாயத்துக்கு போகிறவங்க, கல்குவாரி போனவங்க எல்லாமே ஜனார்த்தன ரெட்டி அந்த ஒரு தொகுதியை மிக மிகப்பெரிய அளவு டஃப் கொடுப்பார். அப்போ என்ன பண்ணுறது? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டி கே சிவகுமார் அவர் வேறு தம் பங்குக்கு இப்போ வந்து அவங்க பையன் அவங்க தம்பி எடுத்து நிறுத்திட்டாரா, அங்கே இருக்கக்கூடிய பாதி தொகுதிகளுக்கு நானே ஃபண்டு பண்ணுறேன், நானே இறங்கி வேலை செய்கிறேன்னு அது வேறு சொல்லிட்டார். இப்போ எடியூரப்பாவா இல்லை வந்து டி கே சிவகுமார் அப்படின்னு இருக்கும்போது எடியூரப்பாவுக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னா, டி காங்கிரஸில் இருக்கக்கூடிய யாராவது பிரச்சனை பண்ணால் அதை வச்சு காங்கிரஸை டேமேஜ் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது, ரொம்ப தெளிவாக பிஜேபியில் இருக்கக்கூடிய முன்னாள் துணை முதலமைச்சரே இன்றைக்கி போர்க்கொடி தூக்கி பிஜேபி வந்து எங்களை வந்து கை விட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி தான் மறுபடி மறுபடி சொல்கிறோம். இது என்ன பிரச்சனைன்னா, ஏற்கனவே இங்கே தேவகவுடா சொல்லிட்டு இருக்காருல்ல, மண்ணின் மைந்தர் அந்த இதெல்லாம் இப்போ மூணு சீட்டு கொடுக்குறாங்க குமாரசாமிக்கு, அதுவே பிரச்சனை. மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஜனதாதளம்னு சொல்லிட்டு இவர் பிஜேபியில் கூட்டணி போகிற அதில் உள்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. இப்போ ஏற்கனவே இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு அழுதார் யார், குமாரசாமி, பாருங்க நம்ம கம்யூனிட்டிக்காரங்க என்னை கை விட்டுட்டீங்க அப்படின்னு அழுத வரலாறுலாம் உண்டு. இப்போ ஈஸ்வரப்பா நாளைக்கு கூடுற கூட்டம், இப்போ எல்லார் பார்வையும் நாளைக்கு ஈஸ்வரப்பா என்ன சொல்ல போகிறாரு? ஏன்னா அவங்க பையனை நிற்க வச்சோம்னா என்ன சிக்கல் வருது, எப்படி டி கே சிவகுமாரை வெளியில் எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தம்பி நிற்கிற இடத்துல ஒரு வலுவான மஞ்சுநாத்னு வேட்பாளரை நீங்கள் போட்டீங்க. இன்றைக்கி அதே பிரச்சனை காங்கிரஸ் பண்ணல, ஆனால் உங்களுக்கு தேவையில்லாமல் ப நடந்து போச்சு. இப்போ சிவமோகா தொகுதியில் ஃபுல்லாக தான் எடியூரப்பா கவனம் இருக்கணும்னா பையனை ஜெயிக்க வைக்கணும். லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், நீங்கள் கர்நாடகத்தை ஜெயிச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கன்ஃபார்ம். இது கொடுத்ததுனால தான் இப்போ எடியூரப்பா இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு இறங்கி வேலை செய்கிறார். அங்கே நம்ம கேட்கும்போது இல்லைங்க, இந்த தடவை பணம் வெள்ளமாக பாயும். ஏன்னா டி கே சிவகுமாருக்கு இது மான பிரச்சனை, ஏன்னா ரூலிங் பார்ட்டி. இந்த பக்கம் எடியூரப்பாவும் தன் பையன் முதல்ல இழந்த செல்வாக்கை மீட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம தனி கட்சி ஆரம்பித்து வீணாக போய் மறுபடி வந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இந்த வீட்டு வசதி பிரச்சனையில் போனார். எடியூரப்பாவுக்கும் பொம்மைக்கும் ஆகாது. ஏன்னா பொம்மை தான் அந்த வீட்டு வசதி பிரச்சனையில் வந்து எடியூரப்பா ஊழல் பண்ணிட்டாரு. இல்லை இல்லை எடியூரப்பா என்ன சொன்னார்னா, பொம்மை பொம்மையை வந்து கூட்டு வராங்க, அதாவது பிஜேபி வந்து இவரை கூட்டு வராங்க, பொம்மையை கூட்டு வந்து முதலமைச்சராக்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, எடியூரப்பா என்ன பண்ணுறாரு, வேணும்னே சில பிரச்சனைகள் பிரச்சனைகளை பல பிரச்சனை கிளப்புறார். இவரை ஆஃப் பண்ணுங்கிறதுக்காக பிஜேபி தலைமையும் இப்போ முன்னாள் முதல்வரும் சேர்த்து எடுத்த முடிவு என்னென்னா, இவருடைய வீட்டு வசதி பிரச்சனையெல்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு சமாதானம் ஆச்சு. அதனால் தெரியும் உங்களுக்கு, அமித்ஷா வந்து பெங்களூர் போகும்போது எடியூரப்பா நிற்கிறார். அவங்க பையனுக்கு பையனுக்கு வந்து புக்கெல்லாம் கொடுத்து அவரை கட்டி பிடிச்சி மீண்டும் செல்வாக்காகி விட்டார் எடியூரப்பா. அப்போ பொம்மையினால் நமக்கு இன்னும் பிரச்சனை ஓடாது, ஏன்னா அவரை வச்சு தான் தேர்தலை சந்தித்தோம், தோத்துட்டோம். அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவோம், ஏன்னா அவருக்கு சில வேலைகள்லாம் நடக்கணும், சீட்டு கொடுத்தாச்சு. ஆனால் எடியூரப்பாவுக்கும் பொம்மைக்கும் பிடிக்காது. இப்போ என்ன சிக்கல்னா, எடியூரப்பா பொம்மைக்கும் பிடிக்காது. இப்போ எடியூரப்பா ஒழிச்சே தீர்வன் ஈஸ்வரப்பா பண்ணுறாரு. ஏற்கனவே ஜெகதீஷ் ஷெட்டர் உள்ளே வந்திருக்காரு, அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ஆனாலும் அவர் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பார் தெரியல. இப்படி பல கட்ட, அதாவது அந்த கோஷ்டி பூசல் இருக்குல்ல, அந்த பூசல் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபியில் தலைவிரித்தாடுது. இந்த ராஜ்யசபா எம்பியில் இந்தியா முழுக்க வந்து காங்கிரஸ்காரங்க, சமாஜ்வாதிக்காரங்க எல்லாரும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. கர்நாடகத்தில் மட்டும் புது விஷயமா பிஜேபிக்காரங்க காங்கிரஸ் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அப்போ எந்த அளவுக்கு அங்கே கட்சி நிலைமை இருக்குது. இதை மெட்டீரியல் மறுபடியும் அங்கே எல்லாம் சொல்கிறாங்க, மெட்டீரியலாக கட்ட முடியல. கர்நாடகாவில் ஈஸியாக இன்றைக்கி பிஜேபி டஃப் கொடுக்க முடியும். குடிநீர் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, டஃப் கொடுக்க முடியும். தேவையில்லாமல் இவங்க கோஷ்டி சண்டையில் அழியிறாங்க. இப்போ என்னென்னா வெளியில் வரக்கூடிய செய்தி என்ன, போன தடவையே இதே மாதிரி தான் காலவாரி காலவாரக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அடுத்து பிஜேபியுடைய இந்த இது அந்த கூகுளுக்கெல்லாம் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, கர்நாடகத்துக்கு மட்டும் கர்நாடகத்துக்கு மட்டும் இந்த தொண்ணூறு நாளில் கர்நா கர்நாடகத்துக்கு மட்டும் இவங்க செலவு பண்ண விளம்பரத்துக்கு செலவு பண்ண தொகை வந்து பத்து கோடி. கர்நாடகத்தை மையம் வைத்து பிஜேபி போட்ட மெகா பிளானில் ஒரு பெரிய அடியை கொடுத்துருக்குது இன்றைக்கி வந்து ஈஸ்வரப்பா பிரச்சனை. ஏற்கனவே அவர் வந்து அமித்ஷாலாம் பேசிகிட்டு இருக்கிறதா சொல்லி இப்போதும் இப்போ நமக்கு லேட்டஸ்ட் தகவல் அதெல்லாம் ஒத்து வராது, என் பையங்க நிற்பார், கேண்டிடேட் போடுறாங்கிற மாதிரி சொல்லிட்டார். நாளைக்கு அவர் பிரம்மாண்டமான ஒரு இதை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் காங்கிரஸில் சேராது கூட நல்ல முடிவு தான். நிறைய பேர் சொன்னாங்க அவர் காங்கிரஸில் சேருவார்னு. நம்ம அங்கே விசாரிச்ச வரைக்கும் இல்லை சார், காங்கிரஸில் சேர மாட்டார். ஏன்னா இந்த சிவமோகா தொகுதி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி காங்கிரஸ் கேண்டிடேட்டு இவர் இண்டிபெண்ட்டாக, ஏன்னா நாலு தடவை எம்எல்ஏ இவர்.
இவர் இண்டிபெண்ட்டாக ஒரு ஆளை போட்டு, இவர் இண்டிபெண்ட்டாக அவங்க பையனை போடுறாரு, எடியூரப்பா பையன். அப்போ எடியூரப்பா அந்த ஈஸ்வரப்பா பையன் வாங்குற வாக்குகள்லாம் எடியூரப்பாவுக்கு போகிற வாக்குகள் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சதுன்னா இவர் ஈஸியாக வந்து காங்கிரஸ் கேண்டிடேட் ஜெயிச்சிருவார். இது அவருக்கு இடியை இழுக்கிற மாதிரியான விஷயம். இன்னொன்று, ஏற்கனவே பணமும் செலவு பண்ணார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் யூபியில் என்ன நடந்தது, சிட்டிங் எம்பி போயிட்டார். அதே மாதிரி வந்து ஹரியானாவில் சிட்டிங் எம்பி காங்கிரஸில் சேர்ந்தார், ராஜஸ்தானில் சேர்ந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக பிஜேபி காங்கிரஸ்லேருந்து ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருந்த போதும் பிஜேபியிலேருந்து எந்த அளவுக்கு ஆள் எடுக்குமோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக இருக்கிறது. அமித்ஷா சொல்கிற வார்த்தை என்ன, சிஏஏ சட்டத்தெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கே வர முடியாது, நாங்கள் தான் நாங்கள் சிஏஏ போட்டுருவோம், ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள், கொஞ்சம் விவசாயிகள் சட்டம் போடும்போது இதே அமித்ஷா தான் சொன்னார், ஒரு வரி கூட மாற்ற மாட்டேனார், கடைசியாக மாற்றினார். அதனால் இவங்க கதை நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று, இன்னொரு ஆயிரம் வருஷம் இவங்களே வா ஆள்றாங்கன்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே அவர் சொல்கிறாரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு திட்டம் போடுற, இது ட்ரெய்லர் தாங்கிறாங்க. ட்ரெய்லர்லேயே பார்க்க முடியல, இந்த மெயின் பிக்சர் பார்த்தா மக்கள் இந்த சோமாலியா மாதிரி வறுமையில தான் போடுவாங்கன்னு அது வேறு கமெண்ட் போயிட்டு இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர் மோடியின் பரிவார் மோடியின் பரிவார் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கும்போது சொந்த கட்சியினரே இவங்களை கர்நாடகத்தில் பின்னுக்கு தள்ளுகிறார்கள். ஓரளவுக்கு நம்பிக்கொண்டு இருக்கிறது கர்நாடகம் தான். அங்கேயே இந்த மாதிரி கோஷ்டி பூசல் இருக்கும்போது ஈஸ்வரப்பா பேச்சால் இப்போ பரபரப்பு நிலவுது. இதை காங்கிரஸ் சாதகமாக பயன்படுத்திக்கலாம், கண்டிப்பாக பயன்படுத்திக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.